ஒரு ஊரில் கணவனை இழந்த சீதா என்று ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு ஒரு குழந்தை. அவள் தினமும் வேலைக்குச் சென்றால்தான் அவளால் குடும்பம் நடத்த முடியும் என்ற சூழ்நிலை. எனவே குழந்தையை பார்த்துக் கொள்ள ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு செய்துவிட்டு இவள் தினமும் வேலைக்குச் செல்வாள். இப்படி இருக்க ஒருநாள் மாலை நேரம் வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் போது வீட்டு வேலைக்காரி தொலைபேசியில் அழைத்து குழந்தைக்கு உடல்நிலை சரி இல்லை என்று கூறினாள். அலுவலகத்தில் இருந்து கிளம்பி மருந்து வாங்க மருந்து கடைக்கு சென்றாள். மருந்து வாங்கிவிட்டு தனது காரிடம் வந்தாள். காரின் சாவியை உள்ளேயே வைத்து பூட்டியதை உணர்ந்தாள். என்ன செய்வது எனத் தெரியவில்லை. வீட்டில் இருந்து வேலைக்காரி மீண்டும் தொலைபேசியில் அழைத்து குழந்தையின் உடல்நிலை மேலும் மோசமாகிறது என்று கூறினாள். சீதாவிற்கு கண்கள் கலங்கின. இறைவா, எனக்கு உதவி செய் என கடவுளிடம் கண்ணீர் வரவேண்டினாள். அப்போது ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒருவர் நீண்ட முடியும் தாடியும் வைத்துக் கொண்டு பல நாள் குளிக்காத ஒரு முரடன் போல வந்து சேர்ந்தார். சீதா, கடவுளே, இதுதான் நீ செய்த உதவியா என்று மனதில் நினைத்துக் கொண்டு வந்தவரிடம் வண்டியின் சாவி உள்ளே மாட்டிக்கொண்டது எனக் கூறினாள். வந்தவர் சீதாவிடம்தான் உதவி செய்வேன் என்று கூறி ஒரு நிமிடத்தில் காரின் கதவை திறந்து கொடுத்தார். சீதா நன்றி கூறி நீங்கள்தான் கடவுள் என்று கூறினாள். அதற்கு அவர் இல்லை, நான் நேற்றுதான் சிறையில் இருந்து வெளியே வந்த ஒரு கார் திருடன். ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்து நேற்றுதான் வெளியே வந்தேன் என்று கூறினார். சீதாவோ மகிழ்ச்சியுடன் நான் கடவுளிடம் உதவி கேட்டேன். அதற்கு அவர் ஒரு வல்லுநரை அனுப்பி வைத்துள்ளார் என்று கூறி நன்றியுடன் விடை பெற்றார். அவர் செய்த சிறிய உதவியின் அளவை உணர்ந்தார். கண்ணன் ஒருநாள் தன் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை பறித்து மூட்டை கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றிக் கொண்டு அவற்றை விற்க நகரத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தான். அப்போது சாலையின் ஒரு திருப்பத்தில் வண்டியின் ஒரு சக்கரம் பள்ளத்தில் போய் விழ வண்டி சாய்ந்துவிட்டது. கடவுளே, இது என்ன சோதனை? எனக்கு உதவி செய் என்று அவன் மனமுருக வேண்டினான். கடவுள் உதவிக்கு வரவில்லை. இரண்டாம் முறை, மூன்றாம் முறையென பலமுறை கடவுளை உதவிக்கு அழைத்தும் அவர் வரவில்லை. வேறு யாரும் உதவிக்கு வரவில்லை. கடைசியில் பள்ளத்தில் விழுந்திருந்த சக்கரத்தை தானே தூக்கி சாலையில் நகர்த்தி வைக்க முயற்சி செய்தான். என்ன ஆச்சரியம்! தனியாக தன்னால் தூக்க முடியாது என்று அவன் நினைத்திருக்க எளிதாக சக்கரம் பள்ளத்திலிருந்து எழுந்துவிட்டது. அப்போதுதான் அவன் தன் பின்னால் நின்று கொண்டிருந்த ஒரு வழிப்போக்கன் சக்கரத்தை தூக்குவதில் உதவி செய்தது தெரிய வந்தது. அவனை வணங்கியவன் மிகவும் நன்றி ஐயா, கடவுள் செய்யாத உதவியை நீ செய்துவிட்டாய் என்றான். கடவுளே, உதவி செய் என்று சொல்லியபடி கையைக் கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தால் கடவுள் எப்படி உதவி செய்வார்? நீயே முயற்சி செய்தால்தான் கடவுள் உனக்கு உதவி செய்வார். அதற்கு நீதான் அவருக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த ஆள் தன் வழியே நடந்தான். கதையின் கருத்து: முயற்சி சென்றால் முடியாதது எதுவும் இல்லை. மேலும் இதுபோல கதைகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.